நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவில் தைரிய வீரியம் என்ற தலைப்பிலே மூன்றாம் அதிபதி தைரிய வீரிய பாவக கிரகம் பற்றிய விவரங்களை விளக்கி பேசுகிறேன். மூன்றாம் பாவாதிபதியுடைய கிரகம் லக்கினத்தில் இருந்தால், ஒன்றாம் இடத்தில் இருந்து 12ஆம் வீடு வரையிலும் இருந்தால் தரக்கூடிய பலன்களைத்தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லும் கருத்துக்களை விளக்கி இந்த வீடியோவிலே பேசுகிறேன். மூன்றாம் பாவாதிபதி லக்கினத்தில் இருந்தால் உன்னதமான வாழ்க்கை, புகழ், தைரியம், வீரியம், பராக்கிரமம், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், உற்றத்தார் சுற்றத்தார் மதிப்பு மரியாதை, நல்ல தொழில், இவ்வாறான பலன்கள் கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மூன்றாம் பாவாதிபதி இரண்டாம் இடத்திலே இருந்தால் அவர் தைரியம் குறைந்தவர், பயம் நிறைந்தவர், அயோக்கியர், அடுத்தவர் சொத்துக்கு ஆசைப்படுபவர், அடுத்தவர் மனைவி மீது ஆசைப்படுபவர், சகோதரர்கள் விரோதியாக ஆவார்கள், தைரிய வீரியம் இல்லாதவர், பயம் நிறைந்தவர், இவ்வாறெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் பாவாதிபதி நாலாம் இடம் ஆன சுகஸ்தானத்திலே இருந்தால் தாயார் வழி உறவினர்கள், தாயாருடைய அன்பு ஆசீர்வாதம், தாயார் மீது அதிகமான பற்றுதல், சொத்து சுகம், அடுத்து வீடு, சொந்த வீடு, வாகனம், கார் வாங்கும் பிராப்தம், அடுத்து அசையா சொத்துக்கள் வாங்கும் ஆசை போன்றவற்றை தரும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே விளக்கமளிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து மூன்றாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்திலே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே இருந்தால் நல்ல பூர்வ புண்ணியம் ஜாதகருக்கு உண்டு. அதே நேரத்தில் நல்ல குழந்தைகள், ஆரோக்கியமான பற்றுதலுடைய குழந்தைகள் பிறந்து தாயாருக்கு ஜாதகருக்கு அந்நிய உண்ணியத்தையும் நல்ல செல்வத்தையும் செல்வாக்கையும் ஒத்துழைப்பும் தருவார்கள் என்றும், பண வருமானம் அதிகமாக கிடைக்கும் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
மூன்றாம் பாவாதிபதி ஆறாம் இடத்திலே இருந்தால் நோய் நொடிகளால் கஷ்டப்படுபவராகவும் ஜாதகர் கடன் தொல்லை, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு போன்ற வழக்குகள் அலையும் நிலை போன்றவற்றை பெறுவார். அடுத்து எந்த காரியத்திலும் நல்ல பலன்கள் கிடைக்காது. மிகவும் சிரமப்படும் நிலையை ஜாதகர் பெற முடியும். தைரியம் குறைந்தவராக இருப்பார். எதிரிகள் அச்சம் இருக்கும். இவ்வாறெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாம் பாவாதிபதி ஏழாம் இடத்திலே இருந்தால் நல்ல தொழில் கூட்டாளி அமைவார். அதே நேரத்தில் நல்ல குடும்ப மனைவி அமைந்து குடும்ப சுகம் பெருகும். கூட்டுத் தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். மூன்றாம் பாவாதிபதி ஏழாம் இடத்திலே இருந்தால் பெரும்பாலான நல்ல காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கும். பணவசதி தாராளமாகவும் ஏராளமாகவும் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் பாவாதிபதி எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்திலே இருந்தால் அது நிறைய நோய் நொடியை கொடுக்கும். அடுத்து எந்த காரியம் செய்தாலும் அவமரியாதை கிடைக்கும். நல்ல பலன்கள் உறுதியாக கிடைக்காது. மூன்றாம் பாவாதிபதி எட்டாம் இடத்திலே மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்திலே இருக்கும்போது பலவிதமான மர்ம நோய்கள் கூட ஜாதகருக்கு ஏற்படும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே உடல் நலம் சிறப்பாக நன்றாக இருக்காது என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் பாவாதிபதி ஒன்பதாம் இடமான யோகஸ்தானம் பாக்கியஸ்தானம் இவற்றில் இருக்கும்போது தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். தந்தையாருடைய அன்பு ஆசீர்வாதங்கள் ஜாதகருக்கு கிடைக்கும். யோக பாக்கியங்கள், வெளிதேச தொடர்புகள் ஜாதகருக்கு ஏற்படலாம். அதன் மூலம் செல்வம் செல்வாக்கு பெருகும். இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்பதாம் இடம் வெளிதேசத்தையும் வெளிதேச வாழ்க்கையையும் சொல்லக்கூடிய இடம். எலிதேச தொடர்புகளை ஜாதகர் பெற முடியும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தாம் இடமான கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்திலே மூன்றாம் பாவாதிபதி அமர்ந்தால் நல்ல தொழில் அமையும். அதன் மூலம் ஏராளமான சொத்துக்களை ஜாதகர் பெற முடியும். அடுத்து மூன்றாம் பாவாதிபதி 10ஆம் இடம் கர்மஸ்தானத்திலே இருக்கும்போது பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஜாதகருக்கு இருக்கும். அதன் மூலம் செல்வம் செல்வாக்கு பெருகும். நல்ல அரசாங்க அனுகூல பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்கும். இவ்வாறெல்லாம் மூன்றாம் பாவாதிபதி 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திலே இருந்தால் தரும் பலன்கள் விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. 11ஆம் இடத்திலே மூன்றாம் பாவாதிபதி இருந்தால் லாபம் பெருகும். தொழில் மூலமாக வரக்கூடிய பணம் பல மடங்கு பெருகும். அடிக்கடி பண வருமானத்தை கொடுக்கும். சிலருக்கு இரண்டாம் தாரம் திருமணத்தையும் ஏற்படுத்தக்கூடும். இவ்வாறெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து மூன்றாம் பாவாதிபதி லாபஸ்தானம் 11ஆம் இடத்திலே இருக்கும்போது செய்யும் தொழில் அனைத்திலுமே பல மடங்கு லாபம் ஆதாயங்கள் அடிக்கடி கிடைத்து ஜாதகர் செல்வந்தராவார், மிகப்பெரிய பணக்காரராவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் பாவாதிபதி 12ஆம் இடத்திலே இருந்தால் நோய் நொடிகள் அதிகம், தூக்கக்கேடு, நல்ல தூக்கம் இருக்காது, அலைச்சல் திருச்சல் இருக்கும், விரயம் ஏற்படும், செய்யும் காரியங்களில் எச்சரிக்கையாக இருக்கும் நிலை ஏற்படும். 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம், விரயஸ்தானம், வெளிதேச வாழ்க்கையை சொல்லும் இடம் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மூன்றாம் பாவாதி 12ஆம் இடத்திலே இருக்கும்போது சமயத்தில் விபரீத ராஜயோகத்தையும் தரும் அமைப்பும் சில ஜாதகருக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அது ஜாதகருடைய தசாபுத்தி, நடப்பு தசாபுத்தியை அனுசரித்து கிடைக்கும் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோவை காணும் அனைவருக்கும் எனது நல்வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.